நாளையிலே கர்த்தருடைய வார்த்தையை கொடுக்க தேவன் எனக்கு கொடுத்த பெரிய கிருபைக்காக என் தேவனை ஸ்தோத்திரிக்கிறேன். கண்களை மூடி ஜெபிப்போம். என் அன்பின் பரிசுத்த பிதாவே, இந்த வேலைக்காக நன்றி செலுத்துறேன் ஏசப்பா. மே துதிக்கிற தகப்பனே, துதிக்கிற தகப்பனே, துதிக்கிறேன் அப்பா. துதிகள் மத்தியில் வாசிக்கிற தேவனே ஸ்தோத்திரப்பா. இந்த வேளையில் பேசுற பேசுற நீங்கள் நல்ல பிதாவின் ஆவியான சொன்ன வசனத்தின்படி ஆவியானவர் பேசுவீராக. நாங்கள் ஜெபிக்கிறோம்ப்பா. எங்களோட நீர் பேசுங்கப்பா, நீர் எங்களோட பேசுங்கப்பா, நீர் எங்களோட பேசுங்கப்பா. நாங்கள் கேட்கிறோம். இயேசுவின் நாமத்தினால ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். இந்த நாளில் நம்ம எடுத்துக்கொள்ளப்பட்டது சங்கீ ஏசாயா ஐம்பத்தி மூணாம் சங்கி அதிகாரம். ஏசாயா ஐம்பத்தி மூணாம் அதிகாரத்துல நாங்க வாசிக்க போறது ஏழாம் வசனத்தை வாசிக்க போகிறேன். ஏசப்பா வந்து இந்த உலகத்துல வந்து எவ்வளவு நெருக்கப்பட்டாங்க, எவ்வளவு ஒடுக்கப்பட்டாங்கிற வசனம் தான் இந்த அதிகாரத்துல தான் இருக்குது. ஐம்பத்தி மூணாம் அதிகாரத்துல இருக்கு. ஆண்டவர் அறிஞ்ச பிள்ளைகளுக்கு எல்லாம் தெரியும், ஆண்டவர் அறியாத பிள்ளைகளுக்கு ஆண்டவர் பத்தி அவ்வளவு தெரியாது. அதனால ஏசப்பா பத்தி இன்னைக்கு அவரு எதுக்கு இந்த சிலுவையில வரக்கு முன்னாடி அவர் எவ்வளவு பாடுபட்டாருங்கிறத வசனத்தை வாசிக்கிறேன். அவர் நெருக்கப்பட்டும் ஒடுக்கப்பட்டும் இருந்தார், ஆனாலும் தம்முடைய வாயை அவர் திறக்கவில்லை. அடிக்கப்படும்படி கொண்டு போகப்படுகிற ஒரு ஆட்டு குட்டியை போலவும் தன்னை மயிர் கத்திக்கிற கத்தரிக்கிறவனுக்கு முன்பாக சத்தமிடாது இருக்கிற ஆட்டை போலவும் அவர் தம்முடைய வாயை திறவாது இருந்தார் அப்படின்னு வசனம் போட்டிருக்கு. ஆண்டவர் வந்து பாடுகளுக்கு உட்படும் போது, சிலுவை சுமக்கும் போது அவர் வந்து இந்த இவ்வளவு பாடுகளை அனுபவிச்சிருக்கிறார். அவர் நெருக்கப்பட்டும் ஒடுக்கப்பட்டும் இருந்தார், ஆனாலும் தம்முடைய வாயை அவர் திறக்கவில்லை. அடிக்கப்படும்படி கொண்டு போகப்படுகிற ஒரு ஆட்டுக்குட்டியை போலவும் தன்னை மயிர் கத்திரிக்கிறவனுக்கு முன்பாக சத்தமிடாது இருக்கிற ஆட்டை போலவும் அவர் தம்முடைய வாயை திறவாதபடி திறவாதபடி இருந்தாராம். ஆறாம் வசனம் போட்டிருக்கு, நாம் எல்லாரும் ஆடுகளைப் போல வழி தப்பி திரிந்து அவனவன் தன் தன் வழியிலே போனோம், கர்த்தரோ நம்மே நம்ம எல்லாருடைய அக்கிரமத்தையும் அவர் மேல் விழ பண்ணினார் அப்படின்னு போட்டிருக்கு. நம்ம எல்லாருடைய அக்கிரமத்தையும் ஆண்டவர் அவர் மேல விழ பண்ணினார். அதனால அவர் என்ன செய்ய, அடிக்கப்பட்டு நொறுக்கப்பட போகும்போது, நெருக்கப்பட்டும் ஒடுக்கப்பட்டு இருக்கும்போது ஆண்டவர் என்ன செய்யல, வாயை திறக்காதபடி அமைதியாவே இருந்தாராம். அப்படின்னா தான் நம்மளை அவர் மீட்டெடுக்க முடியும். கர்த்தருடைய பிள்ளைகளாக நீங்க வந்து இந்த நாளில வந்து என்ன செய்யணும், ஆண்டவர் வந்து இயேசு கிறிஸ்துனா எதுக்காக அடிக்கப்பட்டாரு, எதுக்காக சிலுவை சுமந்தாரு, அது எ- அங்களுக்கு அது எங்களுக்கும் அதுக்கு என்ன சம்பந்தம் அப்படிங்கலாம். நமக்காக தான் ஏசப்பா அந்த சிலுவை சுமந்தாங்க. நம்ம அந்த அவர் அடிக்கப்பட்டு நொறுக்கப்பட்டு பாடுபட்டு அவர் மரி சிலுவையில மரிக்கணும், மூணாம் நாள் உயிரோடு எழும்பணும், அதான் பிதாவின் சித்தம். ஏன்டா நான் அவர் மரிச்சு அவர் ரத்தம் எவ்வளவு அத்துல சிந்தப்படுறதோ அவர் ரத்தத்தினாலே நம்ம கழுவப்படணும். அந்த அவர் ரத்தத்துலதான் நம்மளுக்கு மீட்பு உண்டு. பாவிகளை ரட்சிக்க தான் இயேசு கிறிஸ்து உலகத்துக்கு வந்தார். நேற்றும் என்றும் என்றும் மாறாத கர்த்தர். அவர் வந்து சொன்னா சொன்னதுதான். அதனால நம்மளை மீட்டெடுக்க தான் ஏசப்பா வந்தாங்க. நமக்காக தான் அவர் பாடுபட்டாரு, நமக்காக நெருக்கப்பட்டாரு, நமக்காக தான் அவர் ஒடுக்கப்பட்டார் ஆண்டவர். அதனால தேவனுடைய பிள்ளைகளாகி நீங்களும் ஆண்டவர் அறியாத பிள்ளைகளும் நம்ம எதுக்காக ஏசப்பா வந்தாரு அப்படின்னு சொல்லிட்டு அப்படி நம்ம அமைதியா இருந்துடக்கூடாது. அவர் வந்து நம்மளை மீட்டெடுத்து ரட்சித்து அவர் பரலோகத்துக்கு ஒரு ராஜ்யத்துக்குள்ள கூட்டிட்டு போறதுக்கு அந்த உலகத்துக்கு வந்திருக்கிறாரு. அதனால நம்ம உலகத்தின் மக்களை மாதிரி நம்ம என்ன செஞ்சிடக்கூடாது, இருந்துக்கிடக்கூடாது. அதனால ஏசப்பா இவ்வளவுத்துக்குள்ள எனக்காக பாடுகள் அனுபவிச்சாங்களா, எனக்காக இவ்வளவு அடிக்கப்பட்டாங்களா, இவ்வளவும் நெருக்கப்பட்டாங்களா அப்படின்னு நம்ம பல கேள்விகளை நம்ம கேட்கலாம். அந்த வேதம் கூறுகிறது, அவர் சோதிக்கப்பட்டு பாடுபட்டதினால் சோதிக்கப்படுகிறவங்களுக்கு உதவி செய்ய வல்லமுள்ள தேவனா இருக்கிறார். அதான் ரொம்ப சோதிக்கப்பட்டு பாடுபட்டார். அதனால சோதிக்கப்பட்டிருக்கிறவங்களுக்கெல்லாம் அவர் உதவி செய்கிற தேவனா இருக்கிறார். அதனால அன்பு தேவன பிள்ளைகளாகி நீங்க நம்ம என்ன செய்யணும், ஆண்டவருக்கு நம்மளை என்ன செய்யணும், ஒப்பு கொடுக்கணும். ஆண்டவருக்கு ஒப்பு கொடுத்து ஆண்டவருக்கு பிரியமான காரியங்களை செய்யும் போது, ஏசப்பா பிரியமான காரியங்களை செய்யும் போது அவர் சொந்த பிள்ளையாக கர்த்தர் நம்மளை ஏற்றுக்கொள்கிறாரு. நம்மளை சொந்த பிள்ளையா ஏற்றுக்கொண்டு அவர் என்ன செய்றாரு, நம்மளை வழி நடத்துகிற தேவனா இருக்கிறார். அதனால கர்த்தருடைய பிள்ளைகளாக யாரா இருந்தாலும் சரிதான், ஆண்டவர் அறிஞ்ச பிள்ளையா இருந்தாலும் சரி, ஆண்டவர் அறியாம இருக்கிற பிள்ளைகளா இருந்தாலும் சரிதான், ஆண்டவருக்கு நம்மளை நூத்துக்கு நூறு ஒப்பு கொடுத்து அவருடைய கரத்துக்கு கீழே நம்ம அடங்கி இருக்கும் போதுதான் தேவனுடைய கரம் நம்மளை மீட்டெடுத்து நம்மளை ரட்சிக்க முடியுமே தவிர, நம்மளுடைய மாம்ச விரும்பினபடி போய்கிட்டு இருக்கும் போது அது வந்து நம்மளை வந்து ஆண்டவர் வந்து நம்மளை என்ன செய்ய முடியாது, வழி நடத்தவே முடியாது. அதனால தேவ பிள்ளைகளாகி நீ யாரா இருந்தாலும் ஏசப்படைய கரத்துல உங்களை ஒப்பு கொடுங்க. அவரு அவர் வந்து பாடுபடும் போது யாரையும் என்ன செய்யலையா, துன்பப்படுத்தலையா, அமைதியா இருந்தா, வாய் திறக்காதபடி மௌனமா இருந்தாராம். அதனால தேவனுடைய பிள்ளை நீங்க ஆண்டவருடைய கரத்துல என்ன செய்யுங்க, உங்களை ஒப்பு கொடுங்க. வசனம் போட்டிருக்கு, ஐந்தாம் வசனம், ஐம்பத்தி மூணாம் அதிகாரம், ஏசாயா ஐம்பத்தி மூணு அஞ்சாம் வசனம் போட்டிருக்கு. நம்முடைய மீறுதலின் நிமித்தம் அவர் காயப்பட்டு நம்முடைய அக்கிரமங்களின் நிமித்தம் அவர் நொறுக்கப்பட்டார். நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினை அவர் மேல் வந்தது. அவருடைய தழும்புகளால் நம்ம குணமாகிறோம். நமக்கு எத்தனையோ வியாதிகள் வருது, ஆனால் நம்ம காட்டா அவருடைய தழும்புகளால் தான் நம்ம குணமாகிட்டு இருக்கிறோம். நம்ம மீறுதல்னாலதான் அவர் காயப்பட்டாராம். அது பாருங்க, நம்மளுடைய மீறுதல், நம்மளுடைய பாவங்கள், அக்கிரமங்கள் எல்லாத்தையும் நிமித்தம் அவர் நொறுக்கப்பட்டிருக்கிறாரு. அதனால நம்மள வந்து நம்ம எப்படி இருக்கலாம் அப்படின்னு மக்கள் ஓடிக்கிட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு எவ்வளவு மக்கள் வந்து என்ன செய்றாங்க, ஓடிக்கிட்டே இருக்கிறாங்க. ஏசுனா யாருன்னு கூட தெரியாதபடி போய்கிட்டே இருக்காங்க. போய் போய் இருக்கிறாங்க, மறிச்சு அக்கினிக்குள்ள போய் விழுந்துகிட்டு இருக்காங்க. ஆனா அந்த மக்களை தடுத்து நிறுத்தணும். தடுத்து நிறுத்ததான் கர்த்தருடைய ஊழியம் செய்கிற பிள்ளைகளை ஆண்டு வச்சிருக்கிறாரு. அந்த ஊழியம் செய்கிற பிள்ளைகளை அந்த பிள்ளைகளை சொல்லி கேட்டு கீழ்ப்படிஞ்சு இயேசுவை ஏற்றுக்கொண்டு ஏசப்படைய சமூகத்துக்கு வந்தாதான் என்ன செய்ய முடியும், அவங்க தப்பிக்க முடியும். மாம்சம் விரும்பினபடி விரும்பிட்டு ஓடிக்கிட்டே இருந்தாங்கன்னா ஆண்டவர் வந்து என்ன செய்வாருன்னா அவருக்கு திருத்தத்துக்கு வழி வைப்பாரு. ஆனா ஒரு இடத்துல சரியில்லைன்னா இன்னொரு இடத்துல கொண்டு போய் திருத்துவாரு. அது அந்த ஆத்மா ஆண்டவர் ரொம்ப பிரியமா இருந்தாருன்னா. அதான் தேவனுடைய அன்பு சகோதர சகோதரிகளை, நீ ஆண்டவருக்கு உங்களை ஒப்பு கொடுத்து ஆண்டவர் பட்ட பாடுகளை நம்ம கொஞ்சம் சிந்திச்சு பார்க்கணும். ஐம்பத்தி ஏசாயா ஐம்பத்தி மூணாம் அதிகாரத்தை நம்ம பார்க்கணும். நமக்காக தான் காயப்பட்டார், அவருக்காக நமக்காக தான் நொறுக்கப்பட்டார், நமக்காக தான் நெருக்கப்பட்டார். அவரு நம்ம நம்ம சமாதானம் உண்டு பண்ண தண்டனை அவர் மேல் விழுந்தது. நமக்கு சமாதானம், நம்ம நம்மளுக்கு சமாதானம் வர்றதுக்கு அந்த தண்டனை எல்லாம் அவர் மேலதான் விழுந்துச்சாம். அவர்தான் அந்த காயத்தெல்லாம் ஏற்றுக்கொண்டாராம். அதனால நீங்க ஆண்டவருக்கு உங்களை ஒப்பு கொடுத்துங்க. இயேசு கிறிஸ்து இந்த மீட்டெடுக்கிற அந்த உலகத்துக்கு வந்தாரு. அவர் ஏசப்பா அந்த உலகத்துல வந்து மீட்டெடுக்க, நம்ம வந்து யாருக்கோ வந்தது அப்படின்னு சொல்லிட்டு போய்கிட்டே இருந்தோம்னா நம்ம ஒரு பிரயோஜனமும் கிடையாது. கர்த்தருடைய பிள்ளைகள் நின்று நிதானிச்சு ஏசப்பா எதுக்காக வந்தாங்க, எதுக்காக அடிக்கப்பட்டாங்க, எதுக்காக நொறுக்கப்பட்டாங்க அப்படின்னு சொல்லி நீங்க சிந்திச்சு தெய்வ சமூகத்துல உங்களை ஒப்பு கொடுக்கும் போது ஆண்டவர் நம்மளை வழி நடத்துகிற தேவனா இருக்கிறார். நம்ம அவருக்கு கருத்து கீழே அடங்கி இருந்து அவர் சொல்ற பாய் பாதையில் நடக்கும் போதுதான் நம்ம பரலோக ராஜ்யத்துக்குள்ள போக முடியுமே தவிர, நானே வழி, நானே சத்தியம், நானே ஜீவன், என்னை அல்லாமல் ஒருவனும் தேவனுடைய ராஜ்யத்துக்கு வர முடியாதுன்னு ஆண்டவர் சொல்லியிருக்காரு. அவருடைய வழி எதுன்னு சொல்லி பார்த்து அவர் வழியில நடக்கும்போது அநேக வழிகளை நம்ம கற்றுக் கொடுக்கிற தேவனா இருக்கிறார். அதனால நம்ம மாம்சம் விரும்பினபடி நம்ம போய்கிட்டு இருந்தோம்னா நம்ம பரலோக ராஜ்யத்துக்குள்ள போய்க்கிட முடியாது. நம்ம மாம்சம் வந்து அது வந்து சரியான பாதையை கொண்டு போகாது. அதனால தேவனுடைய பிள்ளைகளை நீங்க ஆவியானவருக்கு ஒப்பு கொடுங்க. ஆவியானவருக்கு ஒப்பு கொடுத்து, ஆவியானவர் நீர் என்னை நடத்துப்பா, என்னை நீங்க நடத்துங்கப்பா, உங்க பாதையில எங்களை நடத்துங்கப்பாங்கும் போது அவருடைய பாதையில சரியாக நம்மளை நடத்த அவர் வல்லமை உள்ள தேவனா இருக்கிறார். ஆமென். மூணாம் வசனம் போட்டிருக்கு, ஐம்பத்தி மூணாம் அதிகாரம் மூணாம் வசனத்துல, அவர் அச அசட்டை பண்ணப்பட்டவரும் மனுஷரால் புறக்கணிக்கப்பட்டவரும் துக்கம் நிறைந்தவரும் பாடு அனுபவித்தவருமாய் இருந்தார். அவரை விட்டு நம்முடைய முகங்களை மறைத்து கொண்டோம். அவர் அசட்டை பண்ணப்பட்டிருந்தார், அவரை எண்ணாமல் போனோம். அவர் வந்து எல்லா காரியத்திலையும் அசட்டை பண்ணப்பட்டிருந்தார். நம்மள நம்ம என்ன செஞ்சோம்னா அவரை எண்ணாமல் போயிட்டோம். அதனால தேவனுடைய பிள்ளைகளை நீங்க நம்ம மனுஷரால் புறக்கணிக்கப்பட்ட ப- பட்டவர், துக்கம் நிறைந்தவரா இருந்திருக்கிறாரு, பாடு அனுபவித்தவரா இருக்கிறாரு. அவரை விட்டு நம்முடைய முகங்களை மறைத்து கொண்டோம் அப்படின்னு போட்டிருக்கு. நம்மளுக்கு ஒரு ஆள் யாராவது ஒரு வார்த்தை சொல்லியாச்சுன்னா நம்மளால தாங்க முடிய மாட்டேங்குது. ஆனா நமக்காக எவ்வளவு பாடு அனுபவிச்சிருக்கிறாரு, எத்தனை அவ்வளவு மக்களால புறக்கணிக்கப்பட்டிருக்கிறாரு. அதனால தேவனுடைய பிள்ளைகளாகிய நம்ம நம்ம வாயினால சொல்றது லேஸ்ல சொல்லிடலாம். ஆனா வந்து ஆண்டவர் வந்து ப- வந்த பாதை பயங்கரமான பாதை. அந்த பாதையில வந்து அவருடைய துணி ம- துணியை உரு அ- அவுத்திருக்காங்க, உருவிருக்காங்க, காரி துப்பியிருக்காங்க, கையில வச்சுருக்க கோலை வச்சு அவர் தலையில அடிச்சிருக்காங்க. வசனம் மத்தேயுல இருக்கு, அவர் த- தலையில அடிச்சிருக்காங்க. அது மாத்திரம் இல்ல, உம் அவரை காரி துப்பியிருக்காங்க. அவர் நிறைய நொறுக்கப்பட்டிருக்காரு, அவர் நிறைய நிறைய நெருக்கப்பட்டிருக்கிறாரு, அவர் புறக்கணிக்கப்பட்டிருக்கிறாரு, அசட்டை பண்ணப்பட்டிருந்தாரு. எதுக்காகன்னு கேட்டா நீங்களும் நானும் யாரும் தேவனுடைய ராஜ்யத்துக்குள்ள வரணும். அதனால நம்மளை மீட்டெடுக்கதான் ஏசப்பா அந்த உலகத்துக்கு வந்து இவ்வளவு பாடுகளை அனுபவிச்சாங்க. அதனால ஏசப்பாவுடைய பிள்ளைகளா நீங்க மாறினாதான் பரலோக ராஜ்யத்துக்குள்ள வரமே வர வர முடியுமே தவிர நம்ம வந்து என்ன செய்ய முடியாது. கர்த்தாவே கர்த்தாவே நானும் உங்களுடைய பிள்ளைதான் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாலும் தேவனுடைய ராஜ்யத்துக்கு அனுமதியே கிடையாது. அதனால கர்த்தருடைய பிள்ளைகள் வெளிப்படுத்தல கூட ஒரு வசனம் போட்டிருக்கு. வெளிப்படுத்தல் ஏழாம் அதிகாரத்துல கூட ஒரு வசனம் போட்டிருக்கு. நீங்க பாத்தீங்கன்னா ஒரு வசனம் அதிக ஒரு வசனம் இருக்கு ஏழுல.
ஏழாம் அதிகாரம் ஏழாம் அதிகாரம் பதி பன்னெண்டாம் வசனம் போட்டிருக்கு. ஆமீன். எங்கள் தேவனுக்கு துதியும் மகிமையும் ஞானமும் ஸ்தோத்திரமும் கனமும் வல்லமையும் பலனும் சதா காலங்களிலும் உண்டாவதாக ஆமீன் என்றார்கள். அப்பொழுது மூப்பர்களில் ஒருவன் என்னை நோக்கி, வெள்ளை அங்கிகளை தரித்திருக்கிற இவர்கள் யார், எங்கே இருந்து வந்தார்கள் என்று கேட்டான். அதற்கு நான், ஆண்டவனே, அது உமக்கே தெரியும் என்றேன். அப்பொழுது அவன், இவர்கள் மிகுந்த உபத்திரத்தில் இருந்து வந்தவர்கள். இவர்கள் தங்கள் அங்கிகளை ஆட்டுக்குட்டியானவருடைய ரத்தத்தினாலே தோய்த்து வெளுத்தவர்கள். ஆனபடினால் இவர்கள் தேவனுடைய சிங்காசனத்துக்கு முன்பாக இருந்து இரவும் பகலும் அவருடைய ஆலயத்திலே அவரை சேவிக்கிறவர்கள். சிங்காசனத்தின் மேல் வீற்றிருக்கிறவர் இவர்களுக்குள்ளே வாசமாயிருப்பார். இவர்கள் இனி பசியடையார்கள் அடைவதும் இல்லை, இனி தாகம் அடைவதும் இல்லை, வெளியே வெயிலாகிலும் உஷ்ணமாவது இவர்கள் மேல் படுவதும் இல்லை அப்படின்னு சொல் வசனம் இருக்குது. அதனால இவங்க பாத்தீங்கன்னா நம்ம வந்து இன்னைக்கு ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு அவருக்கு அவருக்காக பாடுகளை சகித்தோம்னால் நம்ம ஒரு நாள் தேவனுடைய ராஜ்யத்துக்குள்ள போவோம். தேவனுடைய ராஜ்யத்துக்குள்ள போகும்போது அவங்க சொல்றாங்க, முப்பது ஒருவர் இருக்கி வெள்ளை அங்கிகளை தரித்திருக்க இவர்கள் யார், எங்கிருந்து வந்தார்கள் அப்படின்னு போட்டு கேட்பாங்க. அப்போ சொல்லுவாங்க, இவங்க மிகுந்த உபத்திரத்திலிருந்து வந்தவங்க, ஆட்டுக்குட்டியானவர் தானே, ஆட்டுக்குண்டு ஆட்டுக்குட்டியானவருடைய ரத்தத்தினால தோய்த்து வெளுக்க வெளுக்கப்பட்டாங்க அப்படிங்க. அப்போ வந்து நிறைய வந்து என்ன சொல்றாங்கன்னா, எதுக்காக இவ்வளவு கஷ்டம் கிறிஸ்தவங்களுக்கு, ஏன் இவ்வளவு கஷ்டம், ஏன் இவ்வளவு பாடு அப்படின்னு நம்மளாம் இவ்வளவு என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி தான் பிரஜாதி மக்கள் சொல்லலாம். ஆனா வந்து இந்த உலகத்துக்குள்ள தான் அவங்களுடைய என்ஜாய் எல்லாமே இந்த உலகத்தோட முடிஞ்சிரும். பரலோகத்துல அவங்க போக முடியாது. ஆனா இந்த உலகத்துல இருந்து ஆண்டவர் வந்து அவங்கவுங்களுக்கு அன்னன்னைக்கு கொடுக்கறதே ஆண்டவர் கொடுத்து கரெக்ட் பண்ணி போய்கிட்டே இருப்பாரு. ஆனா அவங்க வந்து பல பிரச்சனைகளை சந்திப்பாங்க, உபத்திரப்படுவாங்க. இயேசுவை ஏற்றுக்கொண்டதுனால நிறைய பேர் வந்து அவங்களை என்ன செய்வாங்க, அற்பமா எண்ணுவாங்க. அவங்கள வந்து ரொம்ப இன்னைக்கு ஊழிஞ்சே போயிடுச்சுன்னா ஊழிஞ்சே போகும்போதெல்லாம் அங்க அவங்களை ரொம்ப துன்பப்படுத்துறாங்க. ஒளிஞ்சே போற இடத்துல கிறிஸ்தவங்கன்னா ஒரு மட்டமா பாக்குறாங்க. எதுக்காகன்னா ஏசப்பா அந்த உலகத்துல இருந்து நம்மளை மீட்டெடுத்து பரலோகத்துக்கு கூட்டிட்டு போறாரு. ஆனா அந்த உலகத்தின் மக்களுக்கு அது தெரியாது. இந்த உலகத்தின் மக்கள் இங்கே சுத்தி சுத்தி நல்லா ஜாலியா என்ஜாய் பண்ணிட்டு எரியிற நரகத்துல கொண்டு தள்ள போடுவாங்க. ஆனா ஏசப்பா ஏற்றுக்கொண்டு சில காரியங்களை சந்திக்கும் போது அவங்க மிகுந்த உபத்திரத்தினால வெளுக்க, ஆட்டுக்குட்டியான ரத்தத்தினால வெளுக்கப்பட்டவர்கள் அப்படின்னு சொல்லி பெயர் வாங்கி தேவனுடைய ராஜ்யத்துக்குள்ள போவாங்க. அங்க வந்து வசனம் போட்டிருக்கு பதினாறாம் வசனத்துல ஆஹ் ஏழாம் அதிகாரம் வெளிப்படுத்தல் ஏழாம் அதிகாரம் ஆஹ் பதினாறாம் வசனத்துல, இவர்கள் இனி பசி அடைவதும் இல்லை, இனி தாகம் அடைவதும் இல்லை, வெயிலாவது உஷ்ணமாவது இவர்கள் மேல் படுவதும் இல்லை, சிங்காசனத்தின் மத்தியில் இருக்கிற ஆட்டுக்குட்டியானவரே இவர்களை மேய்த்து இவர்களை ஜீவ தண்ணீர்கள் ஊற்றண்டைக்கு நடத்துவார்.
தேவன் தாமே இவர்களுடைய கண்ணீர் யாவையும் துடைப்பார் அப்படின்னு வசனம் இருக்கு. அதனால தேவன் தான் இவங்க கண்ணீர் எல்லாம் துடைப்பாரு. ஒரு நாள் துடைப்பாரு. அவங்க மத்தியிலிருந்து இவர்கள் மேய்த்து இவர்கள் ஜீவ தண்ணீர்ல ஊற்றுகள் அன்றைக்கு என்ன செய்வாராம், நடத்துவார். தேவன் தாமே அவர்கள் இவர்களுடைய கண்ணீர் யாவையும் துடைப்பார். அப்போ தேவனுடைய ராஜ்யத்துக்குள்ள போகும்போது கண்ணீர் இல்லை, கவலை இல்லை, வேதனை இல்லை, ஒன்றும் இல்லை. தேவனுடைய பிள்ளைகள் எப்போதும் சந்தோஷம் நிறைந்த இடத்துக்குள்ள என்ன செய்வாங்க, அங்க போயிருவாங்க. அங்க ஆண்டவரோடு போய் இருப்பாங்க. அதான் அதுக்குதான் இன்னைக்கு கிறிஸ்தவங்க வந்து ஆண்டவரை பத்தி சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. இயேசு ஏற்றுக்கொள்ளுங்க, இயேசு ஏற்றுக்கொள்ளுங்கன்னு சொல்லியிருக்காங்க. இயேசுப்பா ஏற்றுக்கொள்ளும் போது நம்ம நம்ம சம்பாத்தியம் பண்ணி திரட்டி வச்சதெல்லாம் கொண்டு போக முடியாது, நம்ம தான் அங்க போக முடியும். அதனால ஏசப்பாவுக்காக நம்மளை ஒப்பு கொடுத்து ஏசப்பா பிள்ளையா வாழும் போது சில பிரச்சனைகள் நம்ம சந்திப்போம். ஆனா அது அதுக்கு மத்தியிலேயே நம்ம ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்தும் போது இம்மையிலேயே ஆசீர்வதிச்சுதான் அதை கூட்டிட்டு போவாரு. பெரிய சமாதான சந்தோஷம் ஏசப்பா பிள்ளைகளுக்கு கொடுக்குற சமாதான சந்தோஷம் வேற யாருக்குமே இருக்காது. அதனால அந்த சமாதான சந்தோஷம் ஆண்டவர் கொடுத்து கூட்டிட்டு போவாரு. நம்ம அது ஒரு மறிச்சபடி ஏசப்பா ராஜ்யத்துக்குள்ள போயிருவோம். ஏசப்பா தெரிஞ்சிருந்து கூட ஏசப்பாவுக்கு தன்னை ஒப்பு கொடுக்காதபடி மாம்சத்தின் பிரகாரம் இருக்கிறவங்களை வந்து நரக அக்னியில தள்ளப்படுவாங்க. பைபிள்ல போடுறது நிறைய இரவும் பகலும் இளைப்பாறுதல் இல்லாத இடம். அந்த இடத்துல இருந்து யாருமே மீட்டு எடுக்க முடியாதுங்கிற கூட இன்னொரு வசனம் இருக்கு. அந்த வசனம் இப்ப நான் எப்படி எடுத்திருந்தேன், அந்த ஒரு வசனம் இருக்கு. இரவும் பகலும் அவங்க என்ன செய்ய மாட்டாங்களாம், அவங்களுக்கு இளைப்பாறுதலே இல்லை அப்படின்னு சொல்லி போட்டிருக்கோம். அதனால தேவனுடைய பிள்ளைகளாகி நீங்க அவருடைய ஆண்டவருக்கு உங்களை என்ன செய்யுங்க, ஒப்பு கொடுங்க. ஆண்டவருக்கு நீங்க ஒப்பு கொடுத்தாதான் என்ன செய்ய முடியும், பரலோக ராஜ்யத்துக்குள்ள போக முடியுமே தவிர நீங்க எப்படியும் இருந்துட்டு பரலோகத்துல போயிடலாம் அப்படின்னு நினைச்சிட்டு மட்டும் என்ன செஞ்சிடாதீங்க, இருந்துடாதீங்க. ஆண்டவருடைய பிள்ளைகள் ஏசப்பாவுக்கு ஒப்பு கொடுக்கும் போதுதான் அவர் பரலோகத்துக்குள்ள கூட்டிட்டு போவாரு. அந்த பத பதினாலாம் அதிகாரத்துல போட்டிருக்கு, வெளிப்படுத்தல் பதினாலாம் அதிகாரத்துல போட்டிருக்குது. ஆஹ் பதினொன்னாம் வசனம், பதினாலாம் அதிகாரம் பதினொன்னாம் வசனத்துல போட்டிருக்கு. அவர்களுடைய வாதையின் புகை சதா காலத்திலும் எழும்பும், மிருகத்தையும் அதன் சொரூபத்தையும் வணங்குகிறவர்களுக்கும் அவனுடைய நாமத்தை முத்திரையை தரித்து கொள்ளுகிற எவனும் இரவும் பகலும் இளைப்பாறுதல் இராது. ஏசப்பாவை பின்பற்றாத மக்கள் அந்த அவங்க என்ன போட்டிருக்குன்னு கேட்டா, அந்த முத்திரை, அவங்க இந்த மிருகத்தின் முத்திரைய ஆஹ் மேல பதிச்சவங்க, மிருகத்தையும் அதன் சொரூபத்தையும் வணங்குகிறவர்களுக்கு அதனுடைய நாமத்தை முத்திரை தரித்து கொள்ளுகிற எவனுக்கும் இரவும் பகலும் இளைப்பாறுதல் இருக்காதுன்னு சொல்லி வசனம் போட்டிருக்கு. வெளிப்படுத்தல் பதினாலாம் அதிகாரம் பதினொன்னாம் வசனத்துல அந்த அவங்க அவங்க சொரூபத்தை வணங்குறவங்களுக்கும் அது நாமத்தை முத்திரையாய் தரித்திருக்கிறவங்களுக்கும் முத்திரை கையில பச்சை குத்தி இருக்கிறது முத்திரை, அவங்க இதெல்லாம் அவங்களுக்கு இல்லை, இளைப்பாறுதலே இருக்காதான். அவங்க வந்து அந்த அக்னியில கிடக்காங்க. இரவும் பகலும் இளைப்பாறுதல் அவங்களுக்கு இருக்காது, இராது. தேவனுடைய கற்பனைகளை இயேசுவின் மேலுள்ள விசுவாசத்தையும் காத்துக் கொள்கிறவர்களாகிய பரிசுத்தவான்களுடைய பொறுமை இதிலே நீ விளங்கும் என்று கூறி கூறினான். கர்த்தர் பரிசுத்தவான்களுடைய பொறுமை இதுல விளங்கும். ஆனா வந்து முத்திரைய விக்கிரங்களை வணங்கிக்கிட்டு விக்கிரத்தின முத்திரைய தரிச்சுக்கிட்டு இருக்கிறவங்க வந்து இரவும் பகலும் இளைப்பாறுதல் இல்லாத இடத்துக்குள்ள போய் விழுவாங்கன்னு சொல்லி பைபிள்ல போட்டிருக்கு. அங்க இரவும் பகலும் இளைப்பாறுதல் இருக்காதான். அழுகிற சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்குமா, பற்கடிக்கிற சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்குமா, அலறுவாங்களாம் கடந்து. அந்த இடத்துல இருந்து விடுதலை பெறவே முடியாது. விடுதலை பெறாத இந்த உலகத்துலதான் விடுதலை பெற முடியும். இந்த உலகத்துல இயேசுவை நோக்கி பார்த்தாதான் யாரும் ரட்சிக்கப்பட முடியும். ரட்சிக்கப்படதான் தேவனுடைய ராஜ்யத்துக்குள்ள வர முடியும். ஆனா தேவனுடைய ராஜ்யத்துக்குள்ள வர வேண்டிய பிள்ளைகள் கர்த்தருக்கு முன்பாக இருக்கணும். சில உபத்திரவங்களை நம்ம நினைச்சு நான் தாங்கணும். என்ன கிடைச்சா இவங்க வந்து ஆட்டுக்குட்டியான ரத்தத்தினால தோய்க்கப்பட்டு வெளுக்கப்பட்டவர்கள் அப்படின்னு வசனம் இருக்கு. அப்படி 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 நீட்டா அழகா ஆண்டவருக்கு முன்னால போய் நினைச்சுவாங்க. ஆண்டவர் பரிசுத்தப்படுத்தி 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 ஆண்டவர் ராஜ்யத்துக்கு கூட்டிட்டு போயிருவாரு. ஆனால் நான் எங்க எப்படி இருப்பலாம்னு சொல்றவங்களுக்கு வந்து இரவு பகலும் இளைப்பாறுதல் இல்லாத இடத்துக்குள்ள அந்த அக்கினி கடல தள்ளப்படுவாங்கன்னு போட்டிருக்கு. ஆனா அன்பு தேவனுடைய பிள்ளைகளாகி நீங்களும் ஆண்டவர் அறியாத பிள்ளைகள் யாரா இருந்தாலும் உங்களை வந்து ஏசப்பாக்களை ஒப்பு கொடுங்க. ஏசப்பாவுக்கு உங்களை ஒப்பு கொடுக்கும் போதுதான் அவர் இந்த உலகத்துக்கு நம்ம எதுக்கு வந்தார்? இந்த ஏசாயா ஐம்பத்தி மூணாம் அதிகாரத்துல போட்டது போல அவர் எல்லாராலும் அசட்டை பண்ணப்பட்டவர், எல்லாராலும் புறக்கணிக்கப்பட்டவர், நொறுக்கப்பட்டவர். அவர் பய எல்லா நொறுக்கம் அவர் வாய் திறவாதபடி மௌனமா இருந்தவர். அவங்களுக்கு சிலுவையில சுமக்கும் போது எவ்வளவு அடிச்சாங்க, எவ்வளவு துன்பப்படுத்தினாங்க, முள்கிரீடத்தை கொண்டு தலையில வச்சாங்க, அமுக்குனாங்க, காரி துப்புனாங்க, கோலை வச்சு அந்த முள்கிரீடத்தை அடிச்சாங்க. ஆனாலும் ஆண்டவர் எல்லாத்துக்கும் பொறுமையா இருந்து நம்மளை மீட்டெடுத்த தேவன். அவரை நம்ம பின்பற்றி போகும்போது அவர் நம்மளை சில காரியங்களை நம்ம நினைச்சுவாரு புடமிட்டு புடமிட்டு பரிசுத்தப்படுத்தி அவர் பக்கத்துல இருந்துச்சு ஒரு பரலூர் ராஜ்யத்துக்கு கூட்டி சேர்ப்பாரு. ஒவ்வொரு பிள்ளையும் கூட்டி சேர்த்த மாதிரி சேர்ப்பாரு. அதனால தேவ பிள்ளைகளுக்கு அவர் சேர்க்கும் போது அவங்க மிகுந்த உபத்திரத்திலிருந்து வந்தவங்க, ஆட்டுக்குட்டியானுடைய ரத்தத்தினால துவைக்கப்பட்டவங்க அப்படின்னு வெளிப்படுத்த சொன்ன மாதிரி அப்படியே வச்சுதான் பரிசுத்தப்படுத்தி உள்ள கூட்டி கூட்டிட்டு போவாரு. நம்ம இருந்தவன் நம்ம பரலோகத்துக்குள்ள போகவே முடியாது. இது நாத்தம் பிடிச்ச உலகம். இந்த நாத்தம் பிடிச்ச உலகத்துல நாத்தமா தான் நல்லா இருக்கும். ஆனா அவருடைய ராஜ்யம் வந்து பரிசுத்தம் உள்ளது. ராஜ்யம் வந்து அவர் உண்மை உள்ள தேவன், நீதி உள்ள தேவன், ராஜாதி ராஜா, அவரு சர்வ வல்லமுள்ள தேவன். அவருக்கு முன்னாலே நிக்க நம்மளுக்கு பாத்திரமே கிடையாது, நம்ம தகுதியே கிடையாது. ஆனாலும் அவரு அவரு இருக்கிற சிங்காசனத்துக்கிட்ட போய் நம்மளை கூப்பிட்டு சேர்க்கிறாருன்னா நீங்க வந்து தேவனுக்கு உங்களை நூத்துக்கு நூறு ஒப்பு கொடுத்து அவர் என்ன செய்ய சொல்றாரோ அதை நம்ம செய்யணும். அதை செய்து நம்மளை தாழ்த்தி தேவ சமூகத்துல நம்மளை தாழ்த்தணும். நம்மகிட்ட இருக்கிற பணம், பொருள், ஆஹ் நகை, ஆடம்பரம் எல்லாமே ஒண்ணுதான் ஆகாது, அது குப்பை. அதனால கர்த்தருடைய பிள்ளையாக நீங்க ஒண்ணு நீங்க நீங்களாவே ஏசப்பா சமூகத்துக்கு வாங்க. அவரு நம்மளை என்னென்ன பண்ணணுமோ அதை கரெக்ட் பண்ணிடுவாரு. அவர் நம்மளை பரிசுத்தப்படுத்துவாரு. நம்மளை நம்ம தாழ்மையா இருக்குன்னா தாழ்மையாக்குவாரு. அதனால நம்ம வந்து எத்தனை எவ்வளவு நொறுக்கப்பட்டாலும் அப்போ நம்ம அவர் மாதிரி நம்மளும் வாய் திறவாதபடி மௌனமா இருப்போம். மௌனமா இருக்க வைப்பாரு ஆண்டவரு. அதனால தேவ பிள்ளைகளை நீங்க ஏசப்பாக்கு உங்களை ஒப்பு கொடுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நீங்க தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்திரித்துக் கொள்ள வேண்டுமானால் வேதத்தை வேத பைபிள் எடுத்து நீங்க என்ன செய்யுங்க, வாங்கி வாசிங்க. இது வந்து உங்களுக்கு மத்தேயுல இருந்து நீங்க வாசிக்கும் போது நிறைய காரியங்கள் இருக்கும். ஏசாயா ஐம்பத்தி மூணாம் அதிகாரத்தை பார்த்தா ஏசப்பா வந்து இந்த உலகத்துல எதுக்காக வந்தாரு, ஏன் அவர் அடிச்சாங்க, ஏன் அவர் நொறுக்கப்பட்டாரு அப்படிங்கிற ஐம்பத்தி மூணாம் அதிகாரத்துல இருக்கும். வெளிப்படுத்தல் ஏழாம் அதிகாரத்தை நீங்க வாசித்தீங்கன்னா அங்க ஏழாம் அதிகாரத்துல அது வெள்ளை வெள்ளாடை அணிந்து குருத்தோலை பிடித்து உன்னதமான தேவனுக்கு ஓசனான்னு சொல்லி பாட்டு படிப்பாங்க. பரலோக ராஜ்யத்துக்கு நம்ம அதை தான் செய்ய போறோம். நம்ம இந்த அப்போ சந்தோஷம் நிறைந்த இடத்துல இருந்து நினைச்சு போறோம், மகிழ்ச்சியோடு தேவனை ஆராதிக்க போறோம். அதனால சந்தோஷம் நிறைந்த இடம், அங்க பசி கிடையாது, பட்டினி கிடையாது. அதனால தேவனுடைய பிள்ளைகள், அன்பு சகோதர சகோதரிகளே, ஏசப்பா உங்களை ஒப்பு கொடுத்து ஆண்டவருடைய பிள்ளைகளா நீங்க இருங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென். கண்களை மூடி ஜெபிப்போம். அன்பு பரிசுத்த பிதாவே, இந்த வேலைக்காக நன்றி செலுத்துறேன் ஏசப்பா. நீர் கொடுத்த உம்முடைய வார்த்தைக்காக நன்றி ஏசப்பா. நீர் ஒவ்வொரு பிள்ளைகளையும் பரிசுத்தப்படுத்துங்கப்பா. உங்களுடைய கரத்தை அடங்கி இருக்கட்டும் ஏசப்பா. மாம்சத்தில் இப்படி செயல்படாதபடி பரிசுத்த ஆவியானவருடைய ஆளுகைக்கு நீங்கள் ஒப்பு கொடுக்குறோம். ஒவ்வொருவரையும் பரிசுத்த ஆவியானவர் நீர் ஆளுகை செய்யுங்க. ஆண்டவரையும் ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிற நல்ல தகப்பனே, ஆமென். ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, முழு சாமத்தை ஸ்தோத்திரி. ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.